Hi friends, welcome to Spicy Seasoning. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காளான் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சட்டிலாக இருக்கும் மசாலாலாம், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்குற மாதிரி தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணி ரொம்ப ரிச்சாகவே நான் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தனியாக ஆட் பண்ணல, டேரெக்டாகவே இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்தேன். Kashmiri red red chilli. Normal மிளகாத்தூள் வந்து நான் அவ்வளோவா ஆட் பண்ணல. இந்த பச்சை மிளகாவோட காரம் தான், காரமும் வந்து நான் கொஞ்சமாகவே தான் ஆட் பண்ணியிருக்கேன், நிறையா ஆட் பண்ணல. அப்புறம் வந்து ஒரு மூணு பெரிய பல்லாரி, ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பேஸ்ட்டு கூடவே நீங்கள் தக்காளியும் வந்து அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஏன்னா நான் வந்து புளிப்புக்கு வந்து கொஞ்சம் தயிர் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்க போகிறேன். தயிர் நிறையா சேர்க்கும் போது அந்த ரைஸோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் லெமனுமே ஆட் பண்ண போகிறதுனால நான் வந்து தக்காளி வந்து ஒரே ஒரு பெரிய தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூம் வந்து ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம், அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே முழுசாக போட்டேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிறத மட்டும் ரெண்டாக க்ராஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அது மட்டும் அந்த மஷ்ரூமில் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் வந்து பிரியாணி செஞ்சேன். தேங்காய் எண்ணெயில் வந்து சீரக சம்பா சேர்த்து பிரியாணி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக ரீஃபைண்ட் ஆயில் இல்லை வந்து கடலை எண்ணெய் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து பிரியாணி செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து இலையெல்லாம் சேர்க்க மாட்டேன் பிரியாணியில். வெறும் வந்து இந்த பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இது மட்டும் தான் சேர்ப்பேன். இதுதான் நல்லா வாசமாக இருக்கும். இது எதுவுமே சேர்க்காமலும் நம்ம தாளிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே கரம் மசாலா தனியாக பவுட்ரு ஆட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் நம்ம பேஸ்ட் அரைக்கிறோம் இல்லையா, அதிலே போட்டு அரைச்சிட்டாலும் சரி, அப்படி செஞ்சிட்டோம்னா நம்ம தாளிக்கும் போது சேர்க்க தேவையில்லை. அப்படி உங்களுக்கு ஃப்ளேவர் இன்னும் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தாளிக்கும் போது ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரம் மசாலா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காது. நான் தாளிக்கும் போது ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னா மசாலா வந்து ஆட் பண்ண மாட்டேன். பிரியாணி மசாலா மட்டும் ஆட் பண்ணுவேன், கரம் மசாலா ஆட் பண்ண மாட்டேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், கோல்டன் ப்ரௌனாக வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அது வதங்கின பிறகு அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா இது எல்லாமே நம்ம பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா திக்கான பாலாகவே புழிஞ்சு வச்சுருக்கேன், தண்ணி பால் கிடையாது. இது நல்லா வதங்கினோன்னே தக்காளியும் சேர்த்து நல்லா கொழைய வேக வச்சுக்கோங்க. மஷ்ரூம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதனால் லைட்டாக அந்த எண்ணெயில் போட்டு வதக்கணும் அப்படின்னா அதில் ஒரு ஃப்ளேவர் வரும் இல்லையா, அதுக்காக நான் இந்த தக்காளி வெங்காயம் வதங்கினோன்னே மஷ்ரூமையும் சேர்த்து வதக்கிட்டேன். இது வதங்கின பிறகு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காரத்துக்கெலாம் பச்சை மிளகா, கரம் மசாலா எல்லாமே போட்டதுனால கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கல் உப்பு, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, கெட்டி தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நான் ஒரு ஒரு மூடி வந்து எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணுவேன். அதனால தயிர் வந்து அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வேறு சேர்த்துருக்கோம். ரொம்ப தயிர் ரொம்ப எலுமிச்சம்பழம்லாம் ஆட் பண்ணிட்டோன்னா ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ரெண்டு கப் சீரக சம்பா ரைஸை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அதுதான் ஆட் பண்ணுவேன். எந்த ரைஸாக இருந்தாலும் சரி, சாப்பாடு ரைஸ் தவிர பாஸ்மதி சீரக சம்பா ஆட் பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்றரை ஆட் பண்ணிக்க வேண்டியதான் தண்ணி. நான் அந்த தேங்காய் பால்லையே தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா லாஸ்ட்டாக ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப க்ரீமியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால அந்த தண்ணியோடய மிக்ஸ் பண்ணி தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிட்டேன். ஒரு கா ஒரு மூடி வந்து எலுமிச்சம்பழமும் புளிஞ்சு ஊற்றிட்டு சால்ட்டு செக் பண்ணிவிட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு விசில் விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இறக்க வேண்டியதான். சூப்பராக உதிர உதிராக அடி பிடிக்காமல் வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. மஷ்ரூம் பிரியாணி வந்து வெஜ் பிரியாணியெல்லாம் விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி அரைச்செல்லாம் போட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் பொறுக்காமல் அப்படியே வந்து சாப்பிட்ருவாங்க. அரைச்சி வைக்கிற பிரியாணி வந்து இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.